இந்த நாள் நான் வரக்கூடாதுன்னு நினச்ச நாள் இந்த ஒரு நாலு நாள் தான். எனக்கும் அண்ணனுக்குமான பந்தம் வந்து ஒரு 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 சமீப மாதங்களாக தான் அவர் தெரியும். ஸோ அப்போ நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசுவோம், நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். முத முதல்ல வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்கிட்ட என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசினார். பேசிட்டு இந்த மாதிரி நான் பாலா ப்ரோ வந்து காண்டாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். என்னென்ன நானும் வாங்கி பேசினேன், யாருன்னு தெரியல, நான் யாரும் நார்மலாக ஒருத்தர் பேசுகிறாங்க போல பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்களேன்னாரு. ஃபோட்டோ பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பயங்கரமான ஷாக்கு. யாருன்னு பார்த்தா அண்ணனுடைய ஃபோட்டோ வந்திருக்கு. கட் பண்ணால் யார் அப்படின்னா பழைய ஃபோட்டோ அனுப்பிச்சாரு. அனுப்பிச்சோன்னே நான் தாங்க இதுன்னு எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. என்னண்ணா என்னென்ன ஆச்சுன்னு சொல்லும்போது, எல்லாம் எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் எமர்ஜென்சி, கொஞ்சம் காசு தேவைப்படுது அப்படின்னு கேட்டார். என்னண்ணா இதெல்லாம் நீங்கள் சொல்லுமாண்ணா, எங்கண்ணா இருக்கீங்க சொல்லுங்கண்ணா. நான் போய் உடனே நான் கேஷ் கொடுத்தேன் அவருக்கு. கேஷ் கொடுக்கும்போது என்ன சொன்னார், இது எனக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுறீங்களா தான் ஒரு இது அனுப்பிச்சார். ஷேர் பண்ணுறீங்களா, உங்கள் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறீங்க, இதை பார்த்துட்டு யாராவது எனக்கு காசு கொடுத்தா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா. அண்ணா இது என்னண்ணா ஒரு ஒன் லேக் தேவைப்படுது எனக்கு, நானே தரேன்னு சொல்லிட்டு தான் முத முதல்ல நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவரும் நானும் நிறைய நான் ஒரு வீடு எடுக்கலான் இருக்கேன், எனக்கு வீடு எடுத்துறீங்களான்னு கேட்டார். சரி, எனக்கு ஒரு ஜாலியான லைஃப் வாழணும், எனக்கு நான் பீஸ்ஃபுல்லாக ஒன்று வாழணும். சரி ஓகே நான் வாங்கினேன் வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடுலாம் தனியாக பார்த்து அண்ணனை நம்ம வந்து நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இல்லை எனக்கு ஒரு எனக்கு ஏதோ இந்த இந்த ஒரு நாலு மாதம் நல்லா ஏதோ வாழணும் போல் இருக்குது அப்படின்னாரு. என்னென்ன ஏன்னா எப்பயுமே நல்லா தான் வாழ போகிறீங்க, இதில் என்னென்ன அப்படிங்கும்போது இல்லை இல்லை எனக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி குக்கு வச்சிடலான்னு ஒரு ஒருத்தன் குக்கெலாம் வச்சு அப்புறம் ஒரு அட்டெண்டர்லாம் வச்சுக்கிறேன், நான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன், அதெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க நான் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் அப்படி தான் ஆரம்பித்தோம். அவரோட ஆசை என்னென்னா எப்படியாவது நடித்து அவார்டு வாங்கணும் அப்படிங்கிறதான் சொல்லிக்கிட்டே இருப்பார். எப்படியாவது அவார்டு வாங்கணும் அவார்டு வாங்கணும் அவார்டு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ அப்படி நல்லா தான் இருந்தார். அந்த டோனர் தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தார். நாங்களும் சரி ஓகே கிடச்சிரும் கிடச்சிரும்ன்ற நம்பிக்கையில் தான் இருந்தோம். அப்போ ஒரு நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, தம்பி என் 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 குரல் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா அப்படின்னாரு. ஏன் நான் டிவியில் துப்பாக்கி படம் பார்த்தேன், அந்த வில்லனுக்கு நான் தான் டப்பிங் கொடுத்தேன், அந்த குரல் இப்போ எனக்கு இல்லை இல்லை போயிடுச்சு இல்லை அப்படின்னாரு. இல்லை இல்லை அப்படி தானே இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு குரல் போயிடுச்சு அப்படின்னாரு. இல்லை இல்லை அப்புறம் அது மாதிரி பேசி காமிச்சார். இல்லைண்ணே அப்படி தான் இருக்குது, நீங்கள் அப்போல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, எப்படி பழையபடி இருந்தீங்களோ அதே மாதிரி வருவீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லைப்பா நான் வந்துடுவேன், எப்படியாவது நடிக்கணும் எனக்கு அப்படின்னாரு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நடிப்பீங்கண்ணே, நீங்கள் நடிப்பீங்க, உங்கள் தேட்டரில் வந்து உங்கள் பேனரை பார்த்து ஃப்ரண்ட்டில் உட்காந்து நாங்கள் கைத்தட்டி படம் பார்ப்போண்ணே அப்படின்னு சொன்னேன். அந்த பேனரை பார்க்கணும்னு நினச்சேன், இப்படி இந்த பேனரில் பார்ப்பேன்னு நான் நினைக்கல. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் நிறைய பேசுவார், நிறைய சொல்லுவார். அவர் என்றைக்குமே ஒரு பெரிய லிஜெண்ட். அவர் அவர் கூட பழகிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி தான் இறக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டு வந்து நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சும்மா பேசிட்டு அப்போ வந்து தம்பி வாடகை கட்டணும்னு சொன்னார். நைட்டு நான் வாடகை அனுப்பிச்சி விட்டேன். எப்பயுமே ஓகேன்னு தான் அனுப்புவார். எனக்கு thank you bro, God bless you அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். எதுக்கு எப்பயுமே அனுப்ப மாட்டார்? சரி ஓகே ஏன் அப்படின்னு நான் விட்டு தூங்கிட்டேன். கட் பண்ணால் மறுநாள் காலையில் அவர் இறந்துட்டாருன்னு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து பழையபடி வந்து நடிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லாரோட நோக்கமாகவும் இருந்தது.
தெரியல. பட்டு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அண்ணே, ஆல்வேஸ் லவ் யூண்ணே. நீங்கள் இல்லை அப்படிலாம் கிடையாது. எங்கள் ஒட்டுமொத்த கலைஞர்களோட மனசுலேயும் நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க, மக்களோட மனசுலேயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப நன்றி அளவில்லாத மெமரிஸ் கொடுத்துட்டு போனதுக்கு. அதில் கொஞ்சம் கோவம் இருக்குது, நீங்கள் எங்களை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிருக்கக்கூடாது, நீங்கள் திருப்பி வந்து நடித்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப எனக்கு என்ன பேசுறது தெரியல, சாரி ஏதாவது தப்பாக பேசியிருந்தா. அன்னைக்கு அவருடைய மறைவில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என் கூட நின்ன தர்மாண்ணே ரொம்ப நன்றிண்ணே, கீர்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி, அப்புறம் எங்கே அவர் கார்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி. அதை தாண்டி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவரை அவருடைய ஆசையே என்னென்னா வந்து, தம்பி நான் இறக்கும்போது அடிக்கடி எல்லாத்தையும் தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லிட்டே இருப்பார், மெ மெட்ராஸ் படத்தில் வர இந்த கலையரசன் சார் ஒரு இந்த சாவு எடுப்பாங்க, அந்த மாதிரி எடுக்கணும் தம்பி, அப்படிலாம் ஆகாதுன்னு ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். தம்பி எல்லாருமே வரணும் தம்பி, மீடியாலாம் வரணும் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பார். அவருடைய மறைவுக்கு அந்த ஒட்டுமொத்த மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. இன்றைக்கி இங்கே வந்திருக்கிற ஒட்டுமொத்த பேருக்கும் என்னுடைய பாதத்தோட நன்றிகள். ஏன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியல, இப்படி ஒரு மனுஷனுக்காக எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் அந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிப்பாக கவிதா அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சீரியஸாக நன்றி சொல்லி ஆகணும். எனக்கு எப்படி எனக்கு பண்ணி பழக்கம் இல்லை, படத்திருப்பழா பண்ணி பழக்கம் இல்லை. நான் அக்கா கிட்ட தான் சொன்னேன், அக்கா அவருக்கு அவருக்கு அண்ணன் ஆசைப்பட்டதோட எல்லாமே டபுள் மடங்கு அவருக்கு எல்லாருக்கும் சாப்பாடு பண்ணணும்னு ஆசை. நான் தான் அக்காட்ட கேட்டேன், அக்கா அது மாதிரி ஒரு படத்திருப்பழா பண்ணணும், ஏதாவது இடம் இருக்கான்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு. அப்போ அக்கா தான் இந்த இடத்த வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ரொம்ப நன்றிக்கா. கேட்ரிங் நான் அக்கா எனக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு போகணும்னு நான் காசு கொடுக்குறது நானாக இருந்தாலும் அதை கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி இப்படி ஒரு மனிதனுக்காக நீங்கள் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. உண்மையிலேயே ரொம்ப நன்றிக்கா, thank you. வந்த எல்லாருக்கும் என்னுடைய பாவத்தோட நன்றிகள், thank you. We love யூனா. என்றைக்குமே எங்கள் மனசில் நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருப்பீங்க, உங்களை யாராலையும் மறக்க முடியாது. லவ் யூனா. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, ரொம்ப எமோஷனலாக இருக்குது. Thank you.
வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். அபி வந்து எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாங்கள் ஜங்ஷன் ஒரு படம் பண்ணேன். அதில் முத முத ஹீரோவாக பண்ணார். அப்போ எனக்கு பழக்கம், அப்போலேருந்து பழகிட்டு தான் இருக்கோம். இடையில வந்து அவரை வந்து நான் பார்க்கல, எங்கே இருக்காருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து மீட் பண்ணோம். கடைசியில் அவரோட இறுதி இதில் தான் வந்து நான் பங்கெடுத்துக்கணும்னு இருக்குது. ரொம்ப thanks. என் மனசு ரொம்ப வலிக்குது. வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
ஏன் அப்படின்னா, ஒரு மனிதன் தனியாக அனாதையாக செத்துறக்கூடாதுன்னு நினச்சோம். தம்பி பாலா அன்னைக்கு வந்து எனக்கு பெரிய பழக்கமெல்லாம் இல்லை. உண்மையாகவே அன்னைக்கு தான் நான் கூட தம்பியோடு இருந்தேன். அவனோட மனசுக்காக உண்மையாகவே அவன் தம்பி நான் பாலா வந்து நல்லா இருக்கணும். அபிக்கு தேவையான எல்லாத்தையுமே கடந்த சில மாதங்கள் ஒரு ஆறு ஒரு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காப்புல. அன்னைக்கு நான் இறந்த அன்னைக்கு நான் பார்த்தேன் அவனோட அந்த ஒரு எப்படியாவது அவர் சரியாக அவர் வழி அனுப்பிச்சிடணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு பெரிய பழக்கம்லாம் இல்லை. அப்படி ஒரு ஒரு ரெண்டு மூணு டைம் மீட் பண்ணியிருக்கோம் தொழில் முறையாக தான், ஒரு சில ஒரு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி.
நல்லா இருக்கட்டும். பாலா, thanks Bala. இது வந்து என்னென்னா எல்லாத்துக்கும் இது அந்த மனசு வராது. இன்றைக்கி அவனை பார்த்துக்கிறதுக்கு இங்கே நேரம் இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க உடல்நிலையை பார்த்துக்குங்க, டைமுக்கு தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. Thank you.
Bala, thanks Bala. Like நண்பன் தான் தர்மராஜ் மாமா சொன்ன மாதிரி நான் ஒரு படம் தான் நடிச்சிருக்கேன். டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக எத்தனை படங்கள் பண்ணாலும் நடித்தது ஒரு படம், அதுவும் அபியோட. லைக் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கணும், தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமைங்கிறது வந்து இந்த அபியுடைய மரணத்தில் நான் பார்த்தேன். தயவு செஞ்சு யாரும் தனிமையாக இருக்கிறது வந்து பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி நம்ம சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம், கஷ்டப்படும் போது கூட இருக்க மாட்டோம், நல்லா இருக்கும்போது எல்லாருமே அப்படியே சுற்றி ஒரு இதாக இருப்போம். தயவு செஞ்சு அதை நம்ம மாற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல காரியத்துக்கு போகலனாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. அபி வந்து நிறைய பேரை விட்டு ஒதுங்கி அவன் வாழ்ந்தது தான் அவனுடைய இந்த மறைவுக்கு காரணம். ஏகப்பட்ட பழக்கங்கள் இருக்கலாம், பட் தயவு செஞ்சு எல்லாரும் ஒத்துமையாக இருப்போம். சண்டைகள் இருந்தாலும் சச்சரவுகள் இருந்தாலும் எப்போவாவது ஒரு வாட்டியாவது பேசிப்போம். ஒவ்வொருத்தரும் எங்கே யார் என்னன்னு தெரியாமல் இருக்கிறதே வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது இது ஒரு மிகப்பெரிய காரணம். பாலா, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும் பாலா, நீ பண்ணுறது உனக்கு சரின்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கிட்டே இரு, எதை பற்றியும் கவலைப்படாத. அண்ட் கண்டிப்பாக அபியுடைய ஆத்மா சாந்தி அடையும், அதுக்கு காரணம் நீ மட்டும்தான் இருப்ப. Thank you, thank you so much.
Abhinay நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கங்கள். நிறைய பேர் வந்திருக்கீங்க. அபிநய்க்கும் எனக்கும் எந்த விதமான பழக்கமும் கிடையாது. நடிகர் சங்க உறுப்பினர் அப்படிங்கிறத தாண்டி அவருக்கும் எனக்கும் எந்த பழக்கமும் கிடையாது. துள்ளுவதோ இளமை ஷூட்டிங் வந்து ஃபிலிம் சிட்டியில் நடந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து நான் ஒரு சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ துள்ளுவதோ இளமை ஷூட்டிங் நடந்துடுச்சு. நான் அந்த ஷூட்டிங்கை கூட பார்த்ததில்ல. அப்போ வந்து தனுஷ் சார்கிட்ட போய் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, யார் சார் இந்த படத்தோட ஹீரோ அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தனுஷ் சார் வந்து அந்த இருக்கார்ல, அவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லுவார். உடனே எல்லாரும் போய் நிறைய பேர் அவர்கிட்ட போய் ஆட்டோகிராஃப் எல்லாம் வாங்கினாங்க. அப்படிப்பட்டவர் தான் அபிநய். ஒரு நடிகருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். பாலா, என் தம்பி பாலா வந்து இவரை ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் பார்த்துக்கிட்டதா சொன்னாங்க எல்லாரும். பாலா வந்து தம்பியை மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பாபா லட்சுமணன் ஆகட்டும், லொள்ளு சபா உதய அண்ணன் ஆகட்டும், சினிமா கலைஞர்கள் வெங்கட்ராஜ், அது இதுன்னு எத்தனையோ சினிமா நண்பர்களுக்கு அவர் உதவி பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் எனக்கு தெரியும். அவங்க யார் யார் உதவி பெற்றாங்களோ அவங்க என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, பாலா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நான் வந்து கலைவாணர் என்எஸ்கே வாழ்ந்த ஒழுகினசேரியில் அவர் வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி தான் நான். என்எஸ்கே என்எஸ்கே வந்து எங்கள் தாத்தா ஃப்ரெண்டு, என்எஸ்கேவோட பையன் கோலப்ப வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, என்எஸ்கே பேரை வந்து என்னோட ஃப்ரெண்டு. கலைவாணர் என்எஸ்கே ஐயாவுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் சக கலைஞர்களுக்கும் சரி, கலைஞர்கள் மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன் ஆனாலும் சரி, பொதுமக்கள் ஆனாலும் சரி, எல்லாருக்கும் பாலாவோட இது இருக்குது. அவர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் வந்து ஒரு ஹைடெக்கான வாழ்க்கை வாழலாம். எனக்கு தெரியும், ஒரு டிவி சீரியல் நடிகனாக இருந்தாலே அவனுக்கு ஒரு ஏசி ரூம் கொடுப்பாங்க. அழகாக அவன் ஏசியில் உட்காந்துட்டு ஜாலியாக அவன் வாழ்ந்துட்டு போயிடலாம். அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நேரம் இருந்தால் அவன் படம் பார்க்கலாம், மொபைல் பார்க்கலாம், ஜாலியாக இருக்கலாம். வெளி உலகத்தை பற்றி கவனிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் பாலா வந்து படப்பிடிப்பானாலும் சரி, இதானாலும் சரி, அதில் கிடைக்கிற பணத்தில் பெரும்பகுதி பணத்தை அந்த மாதிரி செலவு பண்ணி நிறைய பேரை பார்த்துக்கிறாரு. பாலா, நீ வந்து நான் கேட்குறேன், என்னோட ஆயுசில் கூட நீ ஒரு இருபது வருஷம் ஆண்டவன் உனக்கு கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேரை நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற உன்னோட இது வந்து அதை வா வார்த்தையால் சொல்ல முடியாது. நீ நல்லா இருக்கணும் பாலா, நீ நல்லா இருக்கணும். இன்னொரு விஷயம், என் தம்பி தம்பியாக தான் இருக்கும். என் தம்பியோட ஆத்மா சாந்தி அடையும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். எல்லாரும் நடிகர் நடிகர்கள் மட்டும் இல்லை, யாரானாலும் உடல் ஆரோக்கியத்தை பத்திரமா பாதுகாத்துங்க. நன்றி, வணக்கம்.
அஹ் முதல்ல இங்கே வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. ஒரு மனித உயிருக்கு சக மனிதனாக மரியாதை கொடுக்கணும்னு வந்து நின்றதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே நான் அஹ், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணி அஹ், வ- அவர் வாழ்ந்தாரதை தூக்கி போட்டோன்னு இல்லாமல் அதை ஒரு நினைவாக எடுத்து இந்த ஏற்பாடு பண்ண கவிதாக்கா அண்ட் அந்த குழு நண்பர்கள் எல்லாருக்கும் நான் நன்றி கடமைப்பட்டுக்கிறேன். அஹ், உண்மையாக சொல்லணும்னா அபிநயை நான் நேரில் பார்த்ததில்லை. அவர் மரணத்தில் தான் அவர் ஃபஸ்ட் டைம் நான் அவரை பார்த்தேன். அவருக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு இருந்தது, பட் எனக்கு அதுக்கான வாய்ப்பு அமையலை. அதுக்கு மன்னிப்பு கேட்குற மாதிரி தான் நான் அன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டேன். வந்து கலந்துக்கிட்டதுக்கு தான் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அவங்க அப்பா வந்து ஒரு தயாரிப்பாளர், அம்மா நடிகை, அவர் ஒரு நாளைக்கு பத்து லட்சத்துக்கு மேலே ஆடுக்கு லீடிங்கில் வாங்கின ஒரு ஆக்டர், அவர் வாழ்க்கை முறை, நல்ல குரல் வளம், அஞ்சு லாங்குவேஜ் தெரியும், இப்படி நிறைய விஷயம் இன் இன்ஃபேக்ட் பண்ண உள்ள நுழையிறப்ப கூட முத்த நாட்டு அவரை பற்றி தான் பேசிட்டு வந்துட்டு இருந்தேன். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிட்டேன். அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான், மனிதம் மறிக்கவில்லை என்ற விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாம் ப்ரூவ் பண்ணுறீங்க. அவரோட துள்ளுவதோ இளமையில் நடித்த சதீஷ் அண்ணா வந்திருந்தார். ஆ ஆமாம், துள்ளுவதோ இளமையில் அவர் கூட அந்த கண்ணாடி போட்டு நடித்த ஒரு நடிகர், அங்கே பார்த்த அவரோட நண்பர், அவர் நிறைய விஷயம் ஷேர் பண்ணார். ரமேஷ் அண்ணா, தனுஷ் எல்லாம் சேர்ந்து நடித்ததை பற்றி. இது யாருன்னா S M Maran, ad film maker. அவர் வந்து நாங்கள் முடிச்சுட்டு வந்தப்போ பேசிகிட்டு இருந்தோம் காஃபி ஷாப்பில். அப்போ தான் அவர் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தார். அவங்க அம்மா கிட்ட கூட்டு போய் ஒரு நாள்னா ஒரு நாள் இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்க பாருமா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக பேசுவான்னு. நேற்று எறும்புன்ற படத்தோட டைரக்டர் குவைத்துலேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தார். இவரை பற்றி நிறைய விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் தெரியுது அவருக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை, வரமுல்லன்றதை தான் சுச்சுவேஷன். பட் அபிநய் இவ்வளோ அழகான ஒரு மனிதர் இவ்வளோ சீக்கிரம் இழந்திருக்க வேண்டிய கட்டடத்தில் நம்ம இல்லை. அண்ட் thanks Anna.
Thanks எல்லாருமே தான் இருக்க மக்களை நான் வந்து thank பண்ணணும். ஏன்னா it's not a simple thing to come spend our time for another one. Meanwhile there is no other person. நான் பாலா பற்றி எல்லாருமே நிறையா சொல்லியிருப்பீங்க, நேரடியாக பார்க்கல. அன்றைக்கி நேரடியாக பார்த்தேன். தம்பியோட உணர்வுபூர்வமான ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப நன்றியெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, அது திருப்பி இனிஷியேட் பண்ணி இதை பண்ணியிருக்காரு. Bala, way to go, really love you. இது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு ஜென்மத்தில் நீங்கள் இதெல்லாம் நிறையா பண்ணணும் இன்னும். நீங்கள் உங்களோட பெருமை தான். ஒரே ஒரு விஷயம் தான் அன்றைக்கி எனக்கு இன்னும் எனக்கு மனதுக்குள்ளே ஆறாத ஒரே ஒரு விஷயம். நானும் இப்போ தனியாக தான் இருக்கேன். நான் எனக்கு மூணு நாளாக நீங்கள் என்ன நினைப்பீங்களாம் தெரியல, மூணு நாளாகவுமே எனக்கு மனசில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது. தனியாக எப்படி இருந்தார் அவர், அந்த லாஸ்ட் மூமெண்ட் அவருக்கு எப்படி இருந்திருக்கும், என்ன ஃபீல் பண்ணியிருப்பார், தண்ணி கொடுக்க ஆள் இருந்திருக்குமா, வலிச்சிருக்குமா, எந்திரிச்சிருப்பாரான்னு. So loneliness is biggest sick. So மனசு விட்டு எல்லாருக்கிட்டையும் பேசணும், பழகணும். இது வரைக்கும் மனசுக்குள்ளே எந்த விதமான ஈகோ இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரே அர்த்தம் கடைசி நம்ம பின்னாடி வர ஆட்கள் தான், அதை சம்பாதிச்சுக்கணும். அண்ட் இந்த மாதிரி ஒரு தருணத்தில் அபிநய்க்காக கூடினவங்க எல்லாருக்கூட வந்துட்டு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் பாலா, சாதாரண நன்றின்ற வார்த்தை சொல்ல முடியாது. Not only Bala, அங்கே வந்திருந்த ஒவ்வொருத்தவங்களும் அவருக்காக ஃபீல் பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கும் நன்றி. மனிதம் மாறிக்கலன்னா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களில் கலந்துக்கணும். இன்ப விழாக்களில் கலந்துக்கிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி துக்க விழாக்களில் எல்லாரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணுன்றது என்னோட நன்றி.
இந்த ஃபோ அவர் இறந்து ஒரு ஃபோர் டேஸ் ஆகுது. இந்த ஃபோர் டேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் எப்போ ஓப்பன் பண்ணாலும், இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலும் எல்லாமே அவரோட இதுதான். Thank you so much for the media. First of all, Abhinay, nice guy, very smart guy, nice guy, very talented. எப்படின்னா, எங்களுக்கு நடிக்க தெரியாது அப்போது, எங்களுக்கு நடிக்க தெரியாது அப்போது. ஸோ எங்களுக்கு ஒரு குருநாதர் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு குருநாதர், அது யாருன்னா செல்வா சார், அதுக்கப்புறம் தனுஷ் சார். ஸோ நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருக்கோம், ரொம்ப ஜாலியாக இருப்போம். எங்களுக்கு வந்து நடிக்கவே தெரியாது, எங்கள் மூணு பேருக்கும், இன்க்ளூடிங் தனுஷ் சார், மூணு பேருக்கும் நடிக்க தெரியாது. ஆனால் எங்களை வந்து பூஸ்டப் பண்ணது வந்து செல்வா சார் தான். அதில் வந்து நான் சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டோம் லைஃப்பில். ஆஃப்டர் துள்ளுவதோ இளமை நாங்கள் நாங்கள் மூணு பேரும் கஷ்டப்பட்டோம். அதில் நாங்கள் மூணு பேரும் கஷ்டப்பட்டோம், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, எனக்கும் இவருக்கும் சான்ஸே இல்லை. நாங்கள் ஏறாத கம்பெனியில் ரெண்டு பேரும். இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்குது, இன்றைக்கி வாட்ஸ்அப் இருக்குது. அன்றைக்கி எங்கள் காலத்தில் வந்து ரோல் கேமரா ஃபிலிம் எடுக்கணும், ஃபிலிம் அதை ஐ மீன் ரோல் எடுக்கணும், அதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணணும். அப்போவே வந்து எங்கள் காலத்தில் மூணு ரூபா.
கம்பெனி ஏறாத கம்பெனியில் நாங்கள் ரெண்டு பேரும். சீரியஸாக என்னால் ஏன் பார்க்க முடியல அப்படின்னா எனக்கும் சான்ஸ் கிடைக்கல. அபி ரொம்ப கஷ்டப்பட்டான். நாங்கள் ஏறாத இடம் இல்லை. அப்புறம் நான் வந்து ஆஃப்டர் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட் ஆயிடுச்சு. நான் வந்து சரி நான் வேறு ஒரு இன்சூரன்ஸ் ஃபீல்டுக்கு போயிட்டேன். ஸோ நான் சினி ஃபீல்ட்லேயே இல்லை, சினி ஃபீல்ட்லேயே இல்லை. நீங்கள் எல்லாம் மீடியாவில் போடுறீங்களே, அதில் வந்து ஒரு ஃபோட்டோவில் வந்து யூனிஃபார்மில் இருப்போம். அது தேர்ட் பர்சன் நான் கிடையாது, கண்ணாடி போட்டுட்டு நடிச்சிருப்பேன். அதான் நான். நான் செல்வராகவன் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவங்க அப்பா கஸ்தூரிராஜா சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். தனுஷ் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். இது வந்து நான் வந்து நாங்கள் நடிக்கும்போது நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் எஸ்பெஷலி மிஸ்டர் கீர்த்தி கூட ஒரு படம் நடித்தேன். எனக்கு இவன் இன்ஃபேக்ட் ஜங்ஷன் நடிக்கும்போது நானும் கீர்த்தி நடித்தோம். நாங்கள் மூணு பேரும் நடித்தோம். இவன் தான் வந்து எனக்கு சான்ஸே வாங்கி கொடுத்தான். நான் இவனை அபி நை அபி சார்லாம் சொல்ல மாட்டேன், வாடா போட தான் சொல்லுவேன், வாடா போட தான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்ட் அவன், என் க்ளோஸ். இன்ஃபேக்ட் அவனுக்கு தெரியுமே, நான் அவனையும் வாடா போட தான் சொல்லுவேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, அவ்வளோ க்ளோஸ். ஆனால் அதெல்லாம் நடந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டான். இவங்க அம்மா எங்கள் அம்மாலாம் ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க அம்மா வந்து மலையாளத்தில் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டு, நேஷ்னல் அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க. இவங்க ஃபாதர் இவங்க ஃபாதர் நான் எல்லாமே வந்து எங்கள் வீட்டில் உட்காந்துட்டு ட்ரிங்க் பண்ணியிருக்கோம். நான் இல்லைன்னு சொல்லு, டு பி வெரி ஃப்ராங்க். இவங்க அப்பா இவர் நான். பட் அந்த உடம்பை பார்த்துக்கணும், அது தப்பு பண்ணிட்டார் இவர். ஸோ உனக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீ வந்து வேறு வந்து நீ வேறு ஒரு இதுக்கு போயிருக்கலாம், நீ போகல. டு பி வெரி ஃப்ராங்க் அதுதான். ஆனால் நல்லா பண்ணான், நல்லா பையன், நல்லா பையன், நல்லா பையன். ஆ thanks to Bala, Keerthi and everyone social media. Thank you so much. வேறு எதனா பேசணுமா? And especially Angel, thank you so much.